கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம்.
என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா மேரேஜ் ஃபங்க்ஷன் போயிட்டு இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியமான நாள், உருப்படியான வேலை இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்படி என்ன உருப்படியாக கெஞ்சி கிளறி காலை பிடிச்சி கெஞ்சாத குறையா கெஞ்சி ஓகே சொல்லியிருக்கிறாரு
என்ன அது
அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பாருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ்
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்போ தான் நம்ம பேச விடுங்க, அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களோட காஸ்டியூம் எப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. யோஜி குட்டி நல்லா இருக்கா?
பாய். ஹாய் சொல்லிடு.
ஐயோ ஹாய் சொல்லிடு அத்தைங்களுக்கெல்லாம். அவா கொடுத்துரு. ஐயோ
அவ்வளோதான், கண்ணாடி இறக்கிடுவார்.
வீடியோக்குள்ள போலாம்.
நான் பைக்கில் போகிறனால பார்த்தீங்களா எவ்வளோ சேஃப்டின்னு.
தாடிக்கும் வந்துட்டோம்.
எப்போ
பூ வாங்கிக்கிறோம்.
என்னடா தொடக்கூட விட மாட்டேங்கிறேன் நீ என்னமோ.
முதல்ல இந்த மில்ல தான் வேலை பார்த்தேன். அதுக்கு அடுத்து இப்ப வேலையை விட்டு நிக்கிறதுக்கு முன்னாடி நான் எந்த மில்ல வேலை பார்த்தேன் அப்படின்னா வாங்க காமிக்கிறேன். நான் வேலைக்கு வரும்போதே யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம ஊர்ல இருந்து இவ்வளவு தூரம் யாராச்சும் நம்ம மில்ல இந்த மாதிரி கிராஸ் பண்ணி போனாங்கன்னா அண்ணன் என்ன எங்கனக்குள்ள இறக்கி விட்டுருங்கண்ணேன்னு சொல்லி தான் நம்ம வந்து வருவோம். எத்தனையோ நாள் அந்த அங்கனக்குள்ள இறக்கி விட்டு போயிருக்காங்க. நடந்தே வருவேன் இவ்வளவு தூரம்.
இந்த மில்ல தான் நான் வந்து வேலை பார்த்தேன். தெரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு பாதை மாதிரி போகும். இந்த பாதை போதில் இதுக்குள்ளதான் போகணும், நடந்து போகணும். இதுதான் முதல்ல சிவராஜா இருந்தது, இப்ப லலிதாம்பிகையா மாத்திட்டாங்க. இந்த மில்லையும் வேலை பார்த்தேன். இந்த மில்ல இருந்தா இப்ப புது மில்லு கட்டின வட்டி அங்க மாத்தி விட்டாங்கன்னா அங்க போயிட்டேன்.
விசேஷத்துக்கு நம்ம வந்து வந்துட்டோம். வந்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பந்தியில உட்காந்துட்டோம். காலையில டிஃபன் தான் பண்ணியிருந்தாங்க.
ஊத்தாப்பம் இட்லி நம்ம வந்து சாப்பிட்ருக்கோம்.
நம்ம போய் கொஞ்ச நேரத்துலயே நம்ம ஊர்க்கார பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க. அங்க பிளாக் கலர் கோட்டு போட்டு நிக்கிறாங்களா, அவங்க தான் மாப்பிள்ளை. அவங்களுக்கு நம்ம வீடியோ எடுத்ததே தெரியாது. அதுக்கப்புறம் தான் நம்மளை பார்த்தாங்க.
அவர்தான் மாப்பிள்ளை.
எனக்கு முன்னாடி உட்காந்த 3 பேர் சாப்பிட்டு போயிட்டாங்க.
இந்த அண்ணா பேர் வந்து பரமசிவம். இந்த அண்ணா தான் மாப்பிள்ளையோட தம்பி. இவங்க எப்படி நம்மளுக்கு ரிலேட்டிவ் அப்படின்னா, மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு இப்போ பரமசிவம்னு சொன்னோம்ல, அவங்க வந்து ராபர்ட் கூட படித்தவங்க. ரெண்டாவது நம்ம என்னோட மச்சான் இருக்காங்களா, அவங்களோட பேட்மிண்டன் விளையாட போவாங்க. எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் அந்த அண்ணா ஓடி வந்துருவாங்க. இவங்களும் வந்துருவாங்க, இந்த அண்ணாவும் வந்துருவாங்க. ஏன்னா இவங்களாம் ரெட் ரோஸ் குரூப்னு சொல்லிட்டு ஒரு குரூப்ல இருக்காங்க, அவங்களும் வந்துருவாங்க. நான் வந்து இந்த அண்ணாவோட அம்மா கூட இந்த சைடில் நின்றுருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களோட நான் வேலை பார்த்துருக்கேன்.
இவங்க நம்மளோட ஃபேனோ ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர். ரொம்ப ஹாப்பி மீனா பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். யோஜி ஹாய் சொல்லிடு. மாமா ஹாய் சொல்லு. யோஜி நீ சிரி. யோஜித்தே.
சாப்பிட்டு எல்லா பசங்களுமே கொஞ்சம் நேரம் அங்கனக்குள்ள வெயிட் பண்ணோம். எதுக்காக அப்படின்னா gift கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா நம்ம லாஸ்ட்டாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணோம். எல்லா பசங்களுமே வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து gift கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர்க்கார பசங்க எல்லாருமே ஸ்டேஜ்ல வந்து ஏறிட்டாங்க. ஆனா நிஜமா சொல்றேன், ஸ்டேஜ்ல வந்து ஒரு 2 பேர் 3 பேர், ஏன் அதிகபட்சமா ஒரு 7 பேர் நிற்கிறப்ப கூட ஃபோட்டோஸ் வந்து வேகமா எடுத்துறாங்க. இது மாதிரி குரூப்பா நிற்கும் போது ஒரு ஆள் வந்து கண்ணு மூடிடுவாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு ஆள் கவர் ஆக மாட்டாங்க. ஆனா இந்த தடவை அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஊர்க்காரவங்க தான் ஃபோட்டோகிராஃபி. அதனால எல்லாருமே கரெக்டா நின்னுங்க, கரெக்டா சிரிங்க அப்படின்னு சொல்லி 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 ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஊர்க்காரவங்களாம் நின்று கரெக்டா ஒரு ஸ்டில் எடுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
தம்பியை கொண்டு வந்து மாமியார் வீட்டில் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். இறங்கி ஓடு. ஐயையோ முடியல. ஏஜி பாய் பாய் பாய்.
தம்பி வந்து எங்க மாமியார் வீட்டுல விட்டுட்டு நானும் மாமாவும் இப்ப திண்டுக்கல் வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா நான் ஸ்டார்டிங்லயே சொல்லியிருப்பேன், இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, நம்ம வந்து ஒரு மொபைல் ஒன்று வாங்குறோம். அது வந்து டெலிவரி வந்து ஊர்ல தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஆஃபீஸ் லீவ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்க டவுனுக்குள்ள, நாங்க இந்த மாதிரி டவுனுக்குள்ள தான் போறோம் அப்படின்னு சொன்னோம். சரி, இந்த மாதிரி ஆஃபீஸ் சொல்றேன் அங்கேயே போய் வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. அதனால மொபைலை வாங்கிட்டு இப்ப நம்ம நேரா வந்து தங்கமயிலுக்கு தான் போறோம். எதுக்காக அப்படின்னா என்னோட ரொம்ப நாள் ஆசை நான் வந்து நகை சீட்டு போடணும் அப்படின்னு. ஏன்னா நம்மளுக்கு கடன் கடன்னு ஓடிட்டே இருந்தாலுமே நம்ம ஒரு மாசம் ஒரு 2500 ரூபாய்னாச்சும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நம்மளுக்குன்னு சேவ் பண்ணாதான் நம்ம வந்து ஏதாச்சும் ஒண்ணு வாங்க முடியும், பொருளை பட்டு ஏதாச்சும் ஒண்ணு வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மாமா மாட்டவே மாட்டேன்ட்டாரு. நான் கையில கால்ல விழுந்து எனக்கு இது பண்ணி கொடுங்க ப்ளீஸ்ங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி மாமா வந்து ஓகே சொல்ல வச்சேன். ஏன் மாமா ஓகே சொல்ல மாட்டேன்ட்டாங்க அப்படின்னா, மாசம் 17,500 ரூபாய் நம்ம வந்து சீட்டு கட்டணும். அது இல்லாம 8,500 ரூபாய் நம்ம வந்து வட்டி வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால அது இல்லாம திருப்பி இங்கிட்டு ஒரு 2,500 ரூபாய் செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பரவாயில்லைங்க, இழுத்து பிடிச்சி போயிடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொன்னனால மாமா மண்டையை கழுவி நான் வந்து நகை சீட்டு போட்டேன். நம்ம தங்கமயில இருக்கும்போதே மழை வந்துடுச்சு. அந்த ஃபார்ம்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு நம்ம நேரா எங்க போனோம் அப்படின்னா, புது மொபைல் வாங்கினோம் இல்லையா, அதுக்கு டெம்பரு, அதுக்கப்புறம் பவுச் இதெல்லாம் வந்து மாத்த போனோம். பிரீதா பாப்பா வந்து ஹோல்சேல் கடையில கூட்டிட்டு போய் எங்களுக்கு வந்து மாத்தி கொடுத்தாங்க. நம்ம போகும்போது நல்ல மழையில நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம். நல்லாவே நாங்க நனைஞ்சிட்டோம். இவ்வளவு மழை டக்குன்னு வரும்னு நாங்க எதிர்பார்க்க கூட இல்லை.
பிரீதா, பிரீதா.
டெம்பர் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம். மழை திண்டுக்கல்ல மழையில மாட்டிக்கிட்டோம்.
அதுக்கு இன்னைக்கு ட்ரீட்டு முஜிப் பிரியாணி வந்திருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன வாங்கி தரான்னு பார்ப்போம்.
பாப்பா என்ன கேக்குதோ வாங்கி கொடுத்துடலாம். யாரை கேக்குற? அக்காவை தானே கேக்குற. காசா பணமா சாப்பாடு வயிறார சாப்பிடுங்க.
யாரு கடை? நம்ம கடை, நம்ம கடை.
நம்ம புஜி பிள்ளைங்க
கொண்டு வரதையுமா எடுக்கணும்.
பக்கெட்டுக்காகவே வாங்குவாங்க.
தெரியல தெரியல. ஐயா ஐயா, என்ன இதெல்லாம் வந்து பாக்குறீங்க?
My favourite chicken rice.
ம்.
இப்போதான் வீட்டுக்கே வந்தோம். நல்ல மழை, நாங்கள் நல்லாவே நனைஞ்சிட்டோம். நம்ம வந்து விசேஷத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒர்க் இருந்தது திண்டுக்கல். திண்டுக்கல் எதுக்காக போயிருந்தோம் அப்படின்னா நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை நகை சீட்டு போடணும். ஏன்னா நம்ம எப்படியா இருந்தாலுமே நம்ம கை ஓட்ட கை எப்படியா இருந்தாலுமே மிச்சம் பிடிக்க முடியல. அதனால கடன் ஒரு பக்கத்து இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேவிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நகை சீட்டு வந்து சேர்ந்துருக்கோம். அதுக்காக தான் நம்ம வந்து திண்டுக்கல்லுமே போனோம். போயிட்டு பிரீதா பாப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்சம் ஒர்க்லாம் இருந்தது. பாப்பாவும் நம்மளோட தான் வந்திருந்தாங்க. பிரீதா பாப்பாவை நாங்கள் எதுக்காக கூட்டிகிட்டு போயிருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் எங்களுக்கு மொபைல் இதுல எல்லாம் கொஞ்சம் இது இருந்தது. புதுசாக ஒரு மொபைல் ஒன்று வாங்கியிருக்கோம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நாளைக்கு வரும். அந்த மொபைலுக்கு நம்ம வந்து டெம்பர் கிளாஸ்லேருந்து பவுச்லேருந்து எல்லாமே பாப்பா வந்து இந்த மொபைல் டிஸ்பிளே இந்த ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. டிஸ்பிளே மாற்றுறது, மொபைல் அசசரிஸாக டிஸ்பிளே மாற்றுறது, மொபைலில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா பாப்பா வந்து அந்த வேலையெல்லாம் சரி பண்ணி கொடுப்பாங்க. அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
அதுவே நீ தான் எங்களுக்கே தெரியும்.
எங்களுக்கே தெரியும். இல்லை அது தெரியும், ஆனால் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
தெரியும்.
இன்னைக்கு தான் சொன்னாங்க. அதனால பாப்பா வந்து ஹோல்சேல் கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு புது மொபைலுக்கு வந்து டெம்பர் கிளாஸ்லேருந்து பவுச்லேருந்து எல்லாமே ஓட்டிகிட்டு வந்துட்டோம். ஸோ அதுக்காக தான் பிரீதா பாப்பையும் நம்ம வந்து கூட்டிகிட்டு போயிருந்தோம். போயிட்டு நம்ம வந்து சாப்பிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு இப்போ தான் வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம அப்போ நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
பாய்.